ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழை காலங்களில் நம்ம புறாக்களுக்கு ஏற்படும் நோயை பற்றியும் அந்த நோய்கள்லேருந்து நம்ம புறாக்களை எப்படி பாதுகாக்கலாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மழை காலங்களில் நம்ம புறாக்களுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கண்ணு வலி, சளி, காய்ச்சல், இந்த மூணு நோய் தான் வந்து மெயினாக வரும் பார்த்துக்கிடுங்க. கண்ணு வலி ஏன் வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழை காலங்களில் இந்த பருவநிலை உடத்து உடம்புல உள்ள அந்த வெப்பநிலை வந்து மாறி மாறுப மாறுபடுறதுனால அந்த கண்ணு வலி வந்து அதிகமாக கண்ணை வந்து தாக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால் மேக்ஸிமம் மழை காலங்களில் வந்து நல்ல வெந்நி போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இஞ்சி, பூண்டு நல்லா இடித்து அந்த தண்ணியை ஆற வச்சு புறாக்களுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால், இது என்னுடைய பர்சனல் அனுபவத்தை தான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் சொல்லலை. என்னுடைய புறாக்கள் இதெல்லாம் குடிச்சு ஓரளவு நல்லா எல்லாமே ரெக்கவர் ஆயிருக்கு பார்த்துக்கிடுங்க. நல்லா வெந்நியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு வெள்ளைப்பூடை நல்லா இடித்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆறுன தண்ணியை அந்த மழை காலங்கள் முடிகிற வரைக்கும் வைங்க. புறாக்களுக்கு சளி எதுவும் மேக்ஸிமம் பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. புறாக்களுக்கு கண் வலி வந்து மெயினாக வரும். ஏன்னா அந்த மழை காலங்களில் புறாக்களுடைய வெப்பநிலை வந்து மாறி மாறுபடும் பார்த்துக்கிட்டு, மாறுபடுறதுனால கண் வந்து மெயினாட்டு அந்த கண்ணை சுற்றி ஒரு பாதிப்பு மாதிரி வந்து கண்ணிலேருந்து நல்ல தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. இதுதான் கண் வலின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் புறாக்களுக்கு ஒரு சைடு வரும், சில புறாக்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் கண் வலி வரும் பார்த்துக்கிடுங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல வெந்நில உப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த வெந்நி ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு காட்டனில் அந்த ஒரு வெள்ளை துணியை நல்லா முக்கி அந்த கண்ணை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக துடைக்கணும். துடைச்சிட்டு இந்த லிக்விட் லிக்விடு வந்து ஹியூமனுக்கு ஊற்றக்கூடிய லிக்விடு தான் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம புறாக்களுக்கு வந்து நல்லா கண்ணை நல்லா துடைச்சிட்டு நல்லா விரித்து வச்சு ஒரு ஒரு ட்ராப் இல்லை ரெண்டு ட்ராப் கண்ணில் விடுங்க. பர்சனலாக என்னுடைய புறாக்களுக்கு நல்லா ரெக்கவர் ஆகிருக்கு பார்த்துக்கிடுங்க இந்த ட்ராப்பை ஊற்றி. அது போக புறாக்களுக்கு சளி பிடிச்சிருந்து இந்த அசித்ரால்னு சொல்லக்கூடிய இந்த சிரப்பை கொடுங்க. இது வந்து குழந்தைகளுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு வரை கொடுக்கக்கூடிய இந்த சிரப்பை பார்த்துக்கிடுங்க. டோசேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னுடைய புறாக்களுக்கு கொடுத்து நல்ல ரெக்கவர், நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது போக மழை நேரங்களில் வந்து புறாக்கள் தூங்குற மாதிரியே இருக்கும். புறாக்கள் காய்ச்சல் வந்திருந்தால் அந்த பேராசிட்டமால் சிரப்பு கொடுங்க. இதுவுமே வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய சிரப்பு தான். அதாவது நம்ம புறாக்களுக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு உண்டான கொடுக்குறதா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு வரை கொடுக்கக்கூடிய மெடிசனை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிட்டு நல்ல ரிசல்ட் இருக்குது. புறாக்களுக்கு இந்த மாதிரி மருந்தை கொடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மழை காலத்துலேருந்து.